வணக்கம். இன்றைக்கி எங்கே ரோயல் எக்ஸ்போஸ் ஊடாக என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வாகனம் ஒன்று விற்கிறதுக்கு வந்திருக்கு. என்ன வாகனம்னா MD-90 தான் வந்திருக்கு. இந்த வாகனம் வந்து அந்த காலத்தில் இருந்தே எல்லாருடைய தேவைக்குமே யூஸ் ஆகிற ஒரு வாகனம். கூட அந்த விவசாயங்கள் மற்றது ஏதாவது லோடுகளை பறிக்கணும்டா இந்த பைக்கை தாண்டி வேறு ஒரு பைக்கு நின்று பேசாது. எத்தனை கிலோ உண்டாலும் பின்னுக்கு கட்டி கொண்டு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு பைக்கை வந்து நீங்கள் தேடிக்கொண்டு இருப்பீங்க. எல்லாருமே நார்மலாக இந்த பைக்குக்கு ஒரு ஃபேவரட்டுன்னே சொல்லலாம் எல்லாருக்குமே. எனக்குமே விருப்பம். அதை தாண்டி எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அண்ணாக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச பைக். இந்த வீடியோ நான் இப்போ போடுறேன். அன்னைக்கு சிலது மைண்டு மாறி இந்த வாகனத்தை எடுக்கிறாரோ தெரியல. இந்த வாகனத்தின் நம்பர் வந்து 105-5853. நல்ல கண்டிஷனில் இருக்கிற பைக் ஒன்று. என்னென்னா இன்ஜின் பலம் செய்தாச்சு, மற்றது பெயிண்ட் அடித்தபடி கிடக்கு. என்ன ஒரு சின்ன குறையண்டா பேட்டரி ஒன்று நீங்கள் போட்டிங்கன்னா ஓகே. இப்போ பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நான் தான் அடிக்க தெரியாது நினைக்கிறேன். சத்து இல்லையப்பா. சத்து இல்லை. இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று போட்டு வரட்டோண்ணா. ஒன்றுமா ஒன்றும் வேண்டாம் அவங்க அண்ணா. உண்மையாகவே பைக் வந்து சூப்பர் குவாலிட்டிலாம் இருக்குது. உங்களுக்கும் இந்த பைக் வேணுமெண்டா, அதாவது இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு பைக் வேணுமெண்டா, கீழே வந்து நான் ஓனர்ன்ற நம்பர் போட்டு விட்றேன். ஓனரோட தொடர்பு கொண்டு நேராக வந்து வடிவா பைக்கை ஓடி பார்த்து வடிவா பைக்கை பார்த்து எடுக்கலாம். எங்கென்ன நம்பர் போடையில் ஓனர்ன்ற நம்பர் தான் போடுறேன். ஓனரோட விலையை பேசி தீர்மானிக்கலாம். எதுண்டாலும் ஓனருக்கு ஃபோன் பண்ணுங்க. இதே மாதிரி வாகனங்கள் விற்கணும் வாங்கணுமெண்டா ரோயல் எக்ஸ்போஸ்ன்ற நம்பர் இப்போ நான் போட்டு விட்றேன். ரோயல் எக்ஸ்போஸோட நாடுங்க, உங்களுக்கான வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம், விற்கலாம். சரி, இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் Unkal Thuva. ஓகே, பாய்.